ஸோ போகிற வழியில் போகிற வழி கூட இல்லை, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே இவங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் வேற.
ஆமா.
இந்தா இந்தா
ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. நம்ம இப்போ எங்க போறோம்னா ப்ளூ ஃபிளாக் பீச்சுக்கு போறோம். அப்புறம் வந்து தாத்தா ஜூக்கு போறோம்.
ஜூம், வண்டலூர் ஜூம், அதுக்கு தான் போகிறோம்.
ஜூம், அப்புறம் ப்ளூ ஃபிளாக் பீச் போறோம்.
ஸோ எங்களுக்காக எங்களுக்காக இன்னைக்கு டேவை ஸ்பெண்ட் பண்ணிக்க
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆமா,
போகிறோம். ஆமால்லடா,
இல்ல, நான் தான் சொன்னது.
அதுதான் என் பசங்களுக்காக இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் vlog பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Welcome to Reality Couple vlogs. Reality couple
ஜூக்கு வந்துட்ட வந்தாச்சு.
வண்டலூர் ஜூ, ஏ ஜாலி ஜாலி.
ஆனா முன்னாடியெல்லாம் இது ஒரு காலத்துல கூட்டம் அள்ளும், இப்போ இல்ல.
அல்லும் இப்போ தள்ளுது. ஆமாடா
அங்க இருந்து ஃபால் கிட்ட இருந்து நாங்களாம் போட்டோ எடுப்போம்.
பிரியங்கா, இதெல்லாம் பார்த்துட்டு அது ஃபால்ஸ்க்கு என்னை கூட்டு போகணும். இல்லை செல்லக்கூடாது.
ஹாய்
வருண், இங்கே பாரு,
ஹாய் சொல்லுங்க.
ஒயிட் பீகாக், அங்கே நார்மல் பீகாக்,
நம்ம வீராபுரம் முருகன் கோயிலே பார்த்துருக்கலாம்.
மான் வா மான்.
வா வா
கோல்டன்.
ஏய் மானு, எவ்வளோ பெரிய மான்.
சுற்றி பார்த்துட்டு திரும்ப கியூலே வந்து உட்காந்துட்டோம். அடுத்த பாயிண்ட்ல திரும்ப வெஹிக்கிள் ஏறி திரும்ப உள்ள போகணுமா? ஹலோ.
எங்க உங்க ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க பாருங்க.
ஆ ஆமாம்மா, இந்த நிற்கிற நீனு, உங்க அம்மா அப்பா எல்லாரும் இருக்கிறாங்களே, பரவாயில்லையே.
மீன்லாம் இருக்குது பாரு. மழை வந்து ஒரு மலை செடி மலை மலை வந்து
அங்கே பாரு, அங்கே பாரு, ரெண்டு கால் நிற்குது.
ஏ போஸ் கொடுக்குறான்டா அவன்.
படிக்கும்.
கடிக்குமா?
ம் அங்கே நம்ம சிம்பா மாதிரியே இருக்குது.
ஏஞ்சி பாக்குது. ஏ சிம்பாவே தான்.
சிம்பா ஒருவேளை நிறைய இருப்பானோ? அங்கே பாரு, சிம்பாவே தான்.
இங்கே வா, இங்கே வா. ஏய் ஒயிட் கலர் டைகர் அங்க மேல படுத்துருக்கு. காட்டு
வாயவே திறந்துருக்கானே.
என்னை காட்டு.
வாய மூடாம தூங்குது.
வாயவே திறந்து தூங்கிடுறான். அது ஒரிஜி ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு தெரியல.
ஒரிஜினல் தான்டா.
ஒரிஜினல்லாம் இப்படி படு.
வருண் ஹாய்.
அப்படியே போயிடலாம். பை சொல்லு, பை.
பாய்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து சஃபாரி போகிறோம். இதில் வருண் சஃபாரி போகணும்னு ஆசைப்பட்டான்.
கால கவுனு.
ரொம்ப நேரமாக போயிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம்னா தெரியல. சிங்கத்தை பார்க்க, டீர் பார்க்க கூப்பிட்டு போகிறேன் நாங்கள்.
சிங்கத்தை தேடுனா நீங்க
சாம்பா டீரம், சம்பா டீரா, சம்பா டீர். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிரைவா காட்டுக்குள்ளே.
இன்னும் சிங்கத்தை மட்டும் தான் நாங்க பார்த்தோம்.
சிங்க டீர் டீர் பக்கத்தில் பார்த்தாச்சு.
சிங்கராஜா எங்க போன? உன்னைதான் தேடி அப்பா, சிங்கராஜாவை காணுமேப்பா.
வருண்டா, போகலாம் சிங்கத்துக்கிட்ட.
திறக்குதுடா. எப்படிப்பா? Automatic door.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் ஸ்லைடிங் டோர்.
ஆட்டோமேட்டிக் டோர் அதுவா திறக்குது.
<laughs>
அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சஃபாரி பஸ்ல.
ஆஹா,
நான் சின்ன வயசுல இருக்கும் போது இங்க ஒரு வாட்டி வந்திருக்கேன். ஆனா அப்போ சஃபாரி இருக்காது. இப்பதான் சஃபாரி இருக்குது. முஃபாசா
நல்லா தூங்குது லைன்.
முஃபாசா தூங்குதுப்பா. முஃபாசாவோட அம்மா இது. அது முஃபாசா. முஃபாசா என்ன பண்ற? பிரியங்கா.
ஏ பெரிய லைன்ரா அது.
ஆமாப்பா, அதுக்கு பல்லு ரொம்ப ஷார்ப்பா இருக்குது.
ஏய்
ஏய், நான் மட்டும் ஜன்னல் சீட்ல.
நில்லு பாரு, கீழே நில்லு பாரு.
இப்ப சஃபாரிக்கு வந்து சிங்கத்தை பாக்குறோம். அடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்ல மான் பார்த்தோம். இப்ப சிங்கத்தை பாக்குறோம் ரெண்டாவது ஸ்டாப்ல. பாருங்க எவ்வளோ பெரிய சிங்கம்.
ஒரிஜினல்ரா.
ஒரிஜினல் பா. நான் கூட பொம்மைன்னு நினைச்சேன். ஒரிஜினல் பிரியங்கா, ஒரிஜினல். ஐயோ எவ்வளோ பெருசா இருக்குது. இந்த முஃபாஸோட அப்பா, முஃபாசாவோட அப்பாப்பா. அப்பா, இது முஃபாசாவோட அப்பா.
அங்க பாரு, அங்க பாரு, வரும் நிக்குது பாரு. மொத்தம் ஏழு சிங்கம் இருக்குதாண்டி. இந்த ட்ரிப்பு வேணா ஒர்த்து சீரியஸாக இங்கே. மற்றதெல்லாம் வேஸ்ட்டு, இது செம்ம ஒர்த்து. ஒன் ஃபிஃப்டிக்கு இது இது ரொம்ப ஒர்த்து.
ஏ சீரியஸா?
ஓகே, திரும்ப அதே ஆட்டோமேட்டிக் கேட் வழியாக வெளியே போகிறோம். லைன் சஃபாரி முடிஞ்சது வருண்.
இல்ல, ஒயிட் கலர் லைன்ஸ் பாக்கல.
இல்லை, எனி டீர் மட்டும் தான் பார்ப்போம். லைன் சஃபாரி அவ்வளோதான்.
சீரியஸாகவே இந்த சஃபாரி ரொம்ப ஒர்த். ஸோ நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.